இந்த காந்தி கண்ணாடி படம், அந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு பிரிவு தேட்டரில் உங்களுக்கு வந்து படம் பார்க்கறதுக்கு வாங்கினேன் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாப்புல, சரி நான் வரேன் அப்படின்னு நான் வரேன்னு சொல்ல கூட ஒருத்தர் கூட்டின்னு வரேன் அப்படின்னா, அவர் நம்ம தம்பி சைமன், ஃபிலிமி ஃப்ளை யூடியூப் சேனலுடைய ஓனர் அவர். அவரை நான் கூட்டின்னு வரேன்னு, சரி கூட்டின்னு வாங்க அப்படின்னு. கடைசி நேரத்தில் நான் ஆயிடுச்சு, இவர் கூப்பிட்ட அன்றைக்கி மறுநாள் வந்து சத்தியம் தேட்டரில் ஒரு ப்ரீமியர் ஷோ, அதை பத்திரிகையாளர் ஷோவோடு சேர்த்து அதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த படத்தோடைய பிஆர்ஓ, இல்லைங்க நான் பத்திரிகையாளர் ஷோ பார்த்துக்கிறேன் அப்படின்னா, இல்லை இல்லை உங்களுக்காகவே நான் தேட்டர் ரெடி பண்ணிட்டேன், அது ஒரு 10 பேர் உட்காந்து பார்க்கக்கூடிய தேட்டரு, நீங்கள் வரலன்னா எனக்கு தேட்டர் வாடகைலாம் போயிட்டேனே, உங்களுக்காக தான் இது பண்ணுது, நீங்கள் மட்டும்தான் இப்படி சொன்னால் எப்படிண்ணே, எப்படி வந்துருங்கன்னாரு. எனக்கு என்னென்னா, நான் பொதுவாக ஒரு படத்தை பத்திரிகையாளர் காட்சி பெரும்பாலும் பார்க்கறது கிடையாது வந்து, நான் வந்து தேட்டரில் தான் போய் பார்ப்பேன் வந்து. அதே போல் இது தனிப்பட்ட முறையில் ரிலீஸ்க்கு முன்னாடி இவங்களே கூப்பிட்றாங்களே, அதுக்கு நான் சத்தியமாக போக மாட்டேன். அதில் உள்ள சிக்கல் என்னென்னா, ஒருவேளை அந்த படம் சரியில்லாத படமாக, நல்லா இல்லை, இந்த படம் வந்து மோசமாக இருக்குதுன்னு வச்சுங்க, அது விமர்சனம் பண்ணும்பொழுது வந்து பெரிய சிக்கலாகிடும். நான் தான் உங்களுக்கு தேட்டரில் படம் போட்டு காமிச்சேன் இல்லையா அப்படின்வாங்க. ரெண்டாவது வந்து அங்கே பார்த்துட்டு வந்துட்டோமே அப்படின்ற ஒரு இது இருக்கும். அப்புறமா வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது ஒரு தப்பான இது வந்து. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பத்திரிகையாளர் காட்சி கூட தவிர்த்துன்னு வரதுக்கான காரணம் பெரிய படங்கள்லாம். ஒன்றும் கேட்டால் நான் செலவு பண்ணின்னு பெங்களூரு, நகரி இங்கெல்லாம் போய் படம் பார்த்துட்டு வரேன் நான். சரி கூப்பிட்டுட்டாப்புல ஒரு தேட்டரு நமக்காக இது பண்ணிடுற ஒரு வளர்ற பையன், முதல் படம், நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளோ ஆர்வமாக இருக்காரு, அந்த படத்து மேலே அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குது, எங்கே பார்த்தாலும் அது படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு புது குழு போய் வாழ்த்துவோன்னு சொல்லிட்டு நான் போயிருந்தப்போ உண்மையிலே ஒரு சின்ன தேட்டர் தான். ஏற்கனவே இந்த படத்தில் அந்த தேட்டரில் படம் பார்த்துருக்கேன் நான் வந்து. பார்த்தா உள்ளே வந்து இன்னொரு பிரபலமான யூடியூபர் உட்காந்துருந்தாங்க. ஒரு ரெண்டு பேர், ஒரு வயசானவங்க 2 பேர் உட்காந்துருந்தாங்க வந்து. மொத்தம் 6-7 பேர் தான் படம் பார்த்தோம். பார்த்தோன்னே ஒரு இன்டர்வல் பிளாக்ல வந்தார், பேசினார், எல்லாம் பண்ணார். வந்து ஒரு டீ கொடுத்தாங்க. அந்த டீ கூட வேணாம், குடிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி கூட இருந்தது. இது தவறாக நினைக்க வேணாம் வந்து. சரி படம் முடிஞ்சது. முடிஞ்சவொடனே எல்லாரும் வந்தாங்க. படம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு திருப்தி இல்லை. அந்த விமர்சனத்தில் நான் பேசியிருப்பேன், ரொம்ப நியூட்ரலாக பேசியிருப்பேன் நான் வந்து. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, என் பக்கத்தில் உட்காந்து பார்த்த தம்பி சைமன் சொன்னாப்புல, சார் எப்படி சார் அப்படின்னு, என்னங்க இது படம் ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம், ரொம்ப சாதாரணமாக இருக்குது அப்படின்னா, வேணாம் சார் ரொம்ப அடிக்க வேணாம் அப்படின்னா, ரொம்ப அடிக்க வேணான்னு மீன் ரொம்ப ரொம்ப ஹார்ஷாலாம் விமர்சனம் பண்ண வேணாம், புது புது முயற்சி, நீங்கள் அப்படியே ஒரு நடுநிலையோட விமர்சனத்தை அதுதான் வந்து பண்ணிட்டு போங்க. இதே இந்த படம் வந்து உண்மையிலே பிரமாதமான படமாக இருந்ததுன்னா நான் அங்கேயே கேமரா வச்சு பேசியிருப்பேன். நான் அந்த தேட்டரு படம் பார்த்துட்டு வந்து வெளியே கேமரா வச்சு நான் பேசியிருப்பேன் நான்.